මෙහෙම ප්‍රශ්නයක්, ලොකු ප්‍රශ්නයක් තියෙනවා. අතන අලිවැටේ එක්කෙනෙක් ඉන්නවා ජාතිවේදී එක්කෙනෙක්. එයා ජාතිවේදී කරපු වැඩේ අද ඕන ඕන මාධ්‍යයට මං කියනවා. එයා මොනවද ජාතිවේදී කරේ කියලා මට පෙන්වන්න පුළුවන් දැන්. දැන් ඇවිල්ලා පෙන්වන්න පුළුවන්. පෙන්වන්න ඉඩ තියෙනවා. මේ තියෙන්නේ අදාබැඳා පාර ප්‍රධාන පාර. හොඳට අහගන්න.
ඔව් නෑ නෑ
මෙතන ඉන්නේ අහගන්න. මෙතන ඉන්නේ සිංහල මිනිස්සු. මෙතන ඉන්නේ මුස්ලිම් මිනිස්සු දැන් ඉන්නවා පදිංචි වෙලා. හරිද? ඉන්න ඉන්න. උංගලක හරියට ඉන්නවා. මෙයාලා දැන් අලිවැට ගහන්නේ අතාබැන්දාවටනේ. අතාබැන්දාවට ගහනවා නම් පාරෙන් මෙහා පැත්තට අලිවැට ගහන්න ඕනේ. අපේ ඉඩම ඔක්කොම අල්ලලා අලිවැට මෙතන ගහපුවම ජාතිවේදීද නැද්ද? ජාතිවේදීද නැද්ද? මම පෙන්නන්නම්. මෙතන ඉන්න මිනිස්සු දැන් අලි ගහලා තියෙන්නේ දැන් පෙන්නන්නම්. ගෙදර අලි ගහලා කඩලා තියෙනවා.
පුළුවන් නම්.
දැන් පෙන්නන්නම්.
අතුල එනවා නම් මම කකුල කඩනවා. රිස්පෙක්ට් කකුල කඩනවා. මගේ වත්තේ අතුල ඔයා ඇවිල්ලා ඔයාට වෙන්න බෑනේ.
මෙතන ඉන්න මුස්ලිම් මිනිස්සුන්ගේ ගෙදර අලි කඩලා තියෙනවා දැන් පෙන්නන්නම්.
ஜனாதிபதி அனுர அவருடைய அரசாங்கத்துக்குள்ள நாங்க பல இதுகளை முயற்சிகளை முன்னிட்டு அவரை நாங்க ஜனாதிபதியாக கொண்டு வந்து எங்கட கிராமங்களுக்கு ஏதென்றாலும் ஒரு அபிவிருத்தியை ஏற்படுத்துவோம் என்று சொல்லி கொண்டு வந்தா இந்த அபிவிருத்தியின் பேர்ல என்னன்னு சொன்னா எங்களோட காணிகளை சூறையாடுற வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு. என்ன சொன்னா வனஜீவின பெயர்ல என்ன செய்யறாங்கன்னு சொன்னா நான் எங்களோட ஒப்ப காணிகளை வந்து அவங்க அபகரிக்கிற ஒரு வீதமாக என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஆனைவேலி அடிக்கிறோம்னு சொல்லி எங்களோட ஒப்ப காணிகளுக்குள்ள நடுவால போன உடனே எங்களுக்கு உழவு இயந்திரங்களோ அல்லது அறுவடை செய்யற இயந்திரங்களோ கொண்டு போய்க்கலாம் இருக்கு. அடுத்த கட்டம் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா அவங்க சொல்றாங்க, நாங்க இங்க தந்துட்டோம், நீங்க தந்துட்டீங்க, உங்களோட பேர்ல நாங்க ஆனைவேலி அடிச்சிட்டோம், இனி உங்களுக்கு இங்கால போகலாம், உங்களுக்கு எந்த அனுமதியும் இல்லைன்னு சொல்றாங்க. அப்படி நாங்க அப்படி சொல்லி எத்தனை விஷயங்கள் நடந்து கொண்டிருக்குது. அதனால தயவு செய்து நாங்க அந்த அரசாங்கத்தை தெரிவித்துக் கொள்றது, ஜனாதிபதி அன்புமிகு ஜனாதிபதி அனுரகுமார அவர்களுக்கு நாங்க தெரிவித்துக் கொள்றோம் என்னன்னு சொன்னா, இதை உடனடியாக நிப்பாட்டி எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு ஆணையிலிருந்து தாரன்னு சொன்னாக்கா, எங்களுடைய விவசாய நிலங்களை பாதுகாக்கிறேன்னு சொன்னாக்கா, நீங்க எங்களுக்கு செய்ய வேண்டிய உதவி என்னன்னு சொன்னா, நாங்க கடன் பற்றிக்கிறோம் உங்கள்கிட்ட, நாங்க என்ன செய்யறோம்னு சொன்னாக்கா, எங்களை கிராமத்தை எங்களுடைய பயிர் நிலங்களை சுற்றி வளைச்சி போட்டு தரேன்டா போட்டு தாங்க, இல்லைன்னு சொன்னாக்கா நாங்க தாழ்மையுடன் பொதுமக்கள் வேண்டிக் கொள்றேன்னு சொன்னாக்கா அந்த ஆனை வேலி எங்களுக்கு தேவை.
இந்த ஆனைவேலி சம்பந்தமாக எங்கட ஒப்பமுள்ள காணிக்குள்ளால 15 அடி எடுத்து இவங்க இந்த காணிக்கு ஆனைவேலி கொண்டு போறாங்க. ஆனா ஆனைவேலி கொண்டு போற காரணத்தால எங்கட வயல் பாதுகாப்பு இல்லை, வயல் பாதுகாப்பு இல்லை. ஊரை சுற்றி போட்டா தான் பாதுகாப்பு. வயல விவசாயத்தை பாதுகாக்கத்தான் போடுது, வீட்டுகளை பாதுகாக்கணும் இல்லை. விவசாயத்தை அழிச்சு போட்டு வீட்டுக்குள்ள வந்து வீட்டை உடைச்சு போட்டு போனாலும் ரெண்டு ஒன்று தான். ஆகவே தயவு செய்து ஏண்ட காணிக்குள்ளால ஆனைவேலி போறது எனக்கு விருப்பம் இல்லை.
අලිවැට எடுக்கன்னு சொல்லி நல்ல விஷயம்னு சொல்லி தானே இவன் අලිවැට எடுக்க இந்த கொஞ்சம் பேர் இருக்காங்களே අලිවැට எடுக்கிறதுக்கு நல்ல விஷயம்னு சொல்லி ஆக்கள் அரை ஏக்கர் காடு நடுவுல எடுத்தா எப்படி என்ன? இவர் வந்து போன முறை ஆனாட்டுக்கு இங்க வாங்க, அப்படியே ஆனாட்டுக்கு ஆனை வேலி எடுக்கன்னு சொல்லி ஆனை வேலி ஆனாட்டுக்கு எடுக்கன்னு சொல்லி போட்டு ஆனாட்டுக்கு அலிவேட்டு எடுக்கண்டு ஏன் ரொட்டவாக காணிக்கால ஆனாட்டி காரணம் மறைச்ச
எங்கட காணி எங்கட நடு காணிக்கால போகுது. எங்களுக்கு மட்டும் அசாதாரணம் நடக்குது.
இவர் தான் ஆள்.
මහත්තයා මෙන්න මෙන්න ඔබතුමා පෙන්නලා තමයි අපි වීඩියෝ මෙයාට දෙන්න ඕනේ. මෙන්න මෙන්න
අසාධාරණ රොටෝකාරණ அவனையும் பிடிக்க
ඔබතුමානේ එන්න මෙන්න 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 ඔබතුමානේ මේ කරන්නේ මෙන්න.
එයා තමයි, එයා තමයි,
ඉන්න අපි දාලා පෙන්නන්න.
ජාතිවේදී අදින්න මෙයා තමයි ජාතිවේදියා. අදින්න ජාතිවේදී මෙයා තමයි. මම පෙන්නන්නම් ජාතිවේදී අදපු එක පෙන්නන්නම්. මෙයා අදපු එක මම පෙන්නන්නම්.
එහෙම කරන්න එපා රොටාට.
මොකද්ද ජාතිවේදී කියලා?
மிரிஸ்ஸாவ ரொட்டோவா உட்பட ஆனவேலி தருவதாக இவர்கள் பெரும் உத்தியோகத்தர்கள் வந்து அளவீடு செய்த இடங்கள், நிலங்கள் அதுகளெல்லாம் அப்படியே இருக்கத்தன் ரிஜிஸ்ட்ரேஷன் மக்களுக்கு பாதிப்பில்லாத முறையில் அளந்து போட்டு இப்ப என்ன செய்யறாங்கன்னா எங்கட வீட்டு சுவர் ஓரம் கக்கூசி பிள்ளைகளை இப்ப கரண்ட் போட்டா எங்களுக்கு கக்கூசிக்கு போறதுக்கு பயம். சருகி விழுந்து கைப்பட்டா பிள்ளைகளுக்கு கரண்ட் படும். அது ஏன்னு கேட்டா அரசாங்கம் இப்ப அப்படி சொல்லியிருக்கான். ஆகவே வந்து பாருங்க, தயவு செய்து எங்கட லெட்டு குடி ஓரத்தால, குசினி ஓரத்தால, எங்கட சொந்த காணி ஒப்ப காணி நிலங்கள் ஊடாக கொண்டு வந்து எங்களை எல்லாம் குடி எழுப்புற அளவுக்கு கரண்ட் வேலியை கொண்டு போடுறாங்க. அப்ப நாங்க பார்த்தோம், இது எங்களை பொறுத்தளவு யானை வேலி அல்ல, இது எங்களை சுருக்கி அடக்கி ஒரே மாக்கிறவே இல்லை. ஆகையினால தயவு செய்து வந்து இதை இதுக்கு மேற்கொண்ட உத்தியோகத்தர் வந்து பார்வையிட்டு நல்ல மாதிரி போடக்கூடிய அளந்த மக்களுக்கு பிரச்சனை இல்லாம ஊரை பாதுகாக்க அளந்த இடத்தால காணி வேலி போடுவேண்டா போடுங்க, இல்லைன்னு சொன்னா எங்களை காணியால கரைச்சல் எங்க ஆன வேலியை உடனடியாக ரத்து செஞ்சு தாங்க.
நான் மிரிசுவால இருக்கிற நான் வீட்டை இல்லாத நேரங்களில் வந்து யார டோசர் வந்து வனஜீவியால வந்து டொய்லெட் அரகத்தால டோசர் போட்டு இந்த காணி வந்து ரெண்டு பிரிவு, மொத்தம் முக்கால் ஏக்கர், அதுல வந்து காயக்கர் இஞ்சால காயக்கர் ஆனவேலிக்கு அங்கால. நான் ஒரு உழவு இயந்திரத்தை சரி கொண்டு போறேன்னு சொன்னா ஒரு கிலோமீட்டர் தள்ளி தான் நான் மற்றபடி வரணும்.